அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா நடத்திய பதிலடி தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து மிக முக்கியமான தகவல்களையும் அடுத்து இஸ்ரேலின் மீது எவ்வாறான தாக்குதல்களை நடத்தப் போகின்றோம் என்பது குறித்தும் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா முக்கியமான ஒரு பரபரப்பான உரையை நேற்றைய தினம் நிகழ்த்தியிருக்கின்றார். இந்த உரையில் என்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது, அடுத்து ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் குறித்து ஹமாஸ் மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஹிஸ்புல்லா நேற்றைய தினம் தாக்குதலை நடத்திய போது அனைவரும் எதிர்பார்த்த அல்லது வழங்கிய செய்திகளின் அடிப்படையில் மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள் ஒரு தாக்குதலை நடத்தியதாகவும் அதன் பின்னர் ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை நடத்தியதைப் போலவும் பலர் செய்திகளை புரிந்து கொண்டிருந்தார்கள் போலும் கருத்து பதிவுகளில் பார்க்கின்ற பொழுது புரிந்தது. ஆனால் நேற்று உண்மையில் நடைபெற்ற தாக்குதல் ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு தயாராகி கொண்டிருப்பதாகவும் அவர்கள் இஸ்ரேலின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தப் போகின்றார் என்பதனால் தாங்கள் அவர்களுடைய ராக்கெட் லாஞ்சர்கள், ஏவுகணை நிலைகள், ராக்கெட் மையங்களை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவு வான் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாக தெரிவித்திருந்தார்கள். இஸ்ரேல் லெபனானுக்குள் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் ஹிஸ்புல்லா உடனடியாக இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லா ஏற்கனவே தயாராகி கொண்டிருந்தார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்களுடைய தளபதியினுடைய மரணத்திற்கு பழிக்கு பழி தீர்ப்பதற்காக ஹிஸ்புல்லா தயார் நிலையில் இருந்த போது இஸ்ரேல் முன்கூட்டிய வான்வெளி தாக்குதலை நடத்தி ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை தடுக்க முற்பட்ட போதும் இஸ்ரேலின் உடைய நூற்றுக்கணக்கான ஜெட்கள் லெபனானில் தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இவற்றையெல்லாம் மீறி ஹிஸ்புல்லா மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. நாங்கள் நேற்று இரவு வெளியிட்ட காணொலியில் தெரிவித்திருந்தோம், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலால் இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் இழப்புகள் ஏற்படவில்லை, எங்களுடைய அயன்டோம்களால் அனைத்து ஏவுகணைகளிலும் பாரிய அளவில் இடைமறிக்கப்பட்டுவிட்டன, சொல்லும்படியான சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் அவசர அவசரமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கை உண்மையாக இருந்தால் எதற்காக இஸ்ரேல் உடனடியாக 48 மணி நேரம் அவசர நிலையை பிரகடனப்படுத்த வேண்டும்? இரண்டாவது, தாக்குதலுக்குள்ளான இராணுவ முகாம்களின் புகைப்படங்களையோ வீடியோ பதிவுகளையோ யாரும் வெளியிடக்கூடாது என்று அவசரமான உத்தரவை ஏன் பிறப்பிக்க வேண்டும்? உடனடியாக நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளர் லாய்டனுடன் பென்டகனுடைய தலைவருடன் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி கெலன் 45 நிமிடங்கள் பேசியதாக தெரிவித்திருக்கிறார். அவரே பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய சமூக வலைதளத்தில் இஸ்ரேலே தெரிவித்திருக்கின்றார்கள், அமெரிக்காவுடன் மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றோம். ஹிஸ்புல்லா தாக்குதலால் ஏவுகணைகளால் எந்த சேதமும் இல்லை, பதற்றம் இல்லை என்றால் 45 நிமிடங்கள் அமெரிக்காவுடன் அவசர பேச்சுவார்த்தை எதற்கு, 42 மணி நேர அவசர நிலை பிரகடனம் எதற்காக, அனைத்து மக்களையும் பங்கர்களுக்குள் தொடர்ச்சியாக பதுங்கி இருக்கும்படி சொன்னது எதற்காக, எல்லாவற்றுக்கும் மேலாக இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு இந்த அவசரமான தணிக்கை எதற்காக என்பதெல்லாம் இஸ்ரேலுக்கு மிக முக்கியமாக மிகப்பெரிய தாக்குதல் மூலம் இழப்பை ஹிஸ்புல்லா ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஹசன் நஸ்ரல்லா அதன் பின்னர் ஆற்றிய உரையில் அவர் தெரிவித்திருக்கின்றார், 11 தளங்கள் கிடையாது, மொத்தம் 19 தளங்களை நாங்கள் தாக்கி இருக்கின்றோம். அதனுடைய வீடியோ பதிவுகளை கூட நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். ஏனெனில் ஏற்கனவே இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான தளங்கள், விமான நிலையங்கள், கப்பல் துறைமுகங்கள் போன்றவற்றை ட்ரோன்கள் மூலம் ரகசியமாக வீடியோ காணொலி பதிவு செய்து ஹிஸ்புல்லா வெளியிட்டிருந்தார்கள். இதனால் அவர்களால் துல்லிய தாக்குதலை மேற்கொள்ள முடிந்திருக்கின்றது. அதிலும் ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக நேற்று மேற்கொண்ட தாக்குதல்களை விட மொசாட்டுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்கள் தான் அதிகம் என கூறப்படுகின்றது. மொசாட்டினுடைய தலைமையகம், மொசாட்டினுடைய பிராந்திய அலுவலகம், மொசாட் முக்கியஸ்தர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகள் என்பன குறிப்பாக இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் டெஹ்ரானில் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டதும் சரி, லெபனானுக்குள் வைத்து புவாட் ஷுக்கர் ஹிஸ்புல்லாவினுடைய துணைத் தலைவர் முக்கிய தளபதி கொல்லப்பட்டதும் சரி, இஸ்ரேலிய இராணுவத்தின் உடைய படுகொலை என்பதற்கு அப்பால் முழுக்க முழுக்க இஸ்ரேலினுடைய மொசாட்டினுடைய படுகொலை என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். டெஹ்ரானில் கனி கொல்லப்பட்டமைக்கான திட்டங்கள், சதி நடவடிக்கைகள் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டன. இஸ்ரேலிய மொசாட் இவ்வாறு டெஹ்ரானுக்குள் ஊடுருவியதை செய்திருந்தார்கள் என்பதை பார்த்திருந்தோம். அதில் புவாட் ஷுக்கர் அவர்கள் கூட மொசாட்டினுடைய முக்கிய உறுப்பினர்களால் அவருடைய தொலைபேசி வலையமைப்புக்குள் அவர்களை சார்ந்த ஒருவர் போல பேசி அவரை 7வது மாடிக்கு வர வைத்த பின்னர் அங்கு ஒரு மிக துல்லியமான ட்ரோன் தாக்குதலில் தான் அவர் கொல்லப்பட்டார். இவை மொசாட்டினுடைய படுகொலைகளாக இருப்பதால் மொசாட்டின் மீது மிகப்பெரிய கோபத்தில் ஹிஸ்புல்லா இருக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. மொசாட்டினுடைய பல இலக்குகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. பொதுவாகவே எந்த நாட்டினுடைய உளவுத்துறை செய்யக்கூடிய வேலைகளும் சரி, உளவுத்துறையில் நடக்கக்கூடிய வேலைகளும் சரி, பெரிதாக வெளியே சொல்லப்படுவதில்லை, ஊடகங்களுக்கும் அவை சொல்லப்படுவதில்லை. இதனால் மொசாட் தலைமையகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் எவ்வளவு சேதம் ஏற்பட்டது, உயிரிழப்புகள் ஏற்பட்டதா, அவர்களுக்கு எவ்வளவு சேதங்கள் ஏற்பட்டது என்ற விவரங்களை துல்லியமாக அறிந்து கொள்வது மிகவும் கடினம். ஆனால் மொசாட்டின் தலைமையகம் தாக்கப்பட்டதை ஹீப்ரு மொழியில் இருக்கக்கூடிய காட்ஸ் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகங்களும் இன்றைய நாளில் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் தன்னுடைய உரையில் ஒரு மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டார். இதுவரை சமாதான பேச்சுவார்த்தைகள் அல்லது சமாதானத்திற்கான கதவுகள் 1% திறந்திருந்ததை நாங்கள் அறிகின்றோம். ஆனால் இனிவரும் நாட்களில் இஸ்ரேல் அந்த சிவப்பு கூடுகள் எல்லாவற்றையும் கடந்து விட்டார்கள். இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் மோதுவதற்கு ஹிஸ்புல்லா முழுக்க தயாராகிவிட்டார்கள். அது தரைவழி யுத்தமாகவும் இருக்கலாம், எந்த வழியில் என்றாலும் ஹிஸ்புல்லா தயார் நிலையில் தான் இருக்கின்றார்கள்.
இந்த ஏவுகணை தாக்குதல் ஒரு முதலாவது படி ட்ரெய்லர் தான், 320 ஏவுகணை தாக்குதல். ஆனால் அடுத்த தாக்குதலில் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள், ட்ரோன்கள், ராக்கெட்டுகளை கொண்டு வான்வழியாக ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தும் என்பதை அவர் குறிப்பிட்டிருப்பதுடன் இந்த தாக்குதல் இதுவரை நினைத்து பாராத அளவுக்கு இருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். குறிப்பாக அவர் 8000 ஏவுகணைகள், ட்ரோன்களை கொண்டு ஹிஸ்புல்லாவை தாக்குவதற்கு தாங்கள் தயார்படுத்தி வருவதான அறிவிப்பும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் நேற்று 320 ஏவுகணை தாக்குதலுக்கே இஸ்ரேல் மிகப்பெரிய நடுக்கத்தில் ஆழ்ந்து விட்டார்கள். இஸ்ரேல் முழுவதும் ஏறக்குறைய முடங்கிவிட்டது. பாடசாலைகள் நடக்கவில்லை, கல்லூரிகள் நடக்கவில்லை, பல்கலைக்கழகங்கள் மூடப்பட்டு விட்டது. பெங்கூரியன் விமான நிலையம் உட்பட பல விமான நிலையங்கள் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அரசு கட்டடங்களில் மக்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு அங்கு முடங்கி இருக்கின்றது. இந்த நிலையில் ஒரு 8000 ஏவுகணைகள், ராக்கெட், ட்ரோன்களை கொண்டு ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தினால் அக்டோபர் 7 போது ஹமாஸ் எவ்வாறு ஒரு அதிரடியாக இஸ்ரேலுக்குள் நடத்தி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தார்களோ அதைவிட அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு ஏற்படும் என்பதுதான் இங்கே உற்று நோக்கக்கூடிய விடயம். ஏனெனில் ஹமாஸிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகளின் திறனை விட அதிகமான திறன் படைத்த ஏவுகணைகளும் அதிக எண்ணிக்கையிலான ஏவுகணைகளையும் ஹிஸ்புல்லா வைத்திருக்கின்றார்கள் என்பது அனைவரும் அறிந்திருக்கின்றோம். இது உலகளாவிய ரீதிய போரியல் வல்லுநர்களால் தெரிவிக்கப்பட்ட ஒரு விடயம். அப்ப அவர் கூறுகின்றார், 8000 ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றன. இஸ்ரேலின் உடைய எந்த ஒரு மிரட்டலுக்கும் நாங்கள் அடிபணிய போவதில்லை. அரபுலக நாடுகள் நமக்கு உதவி செய்தாலும் சரி, உதவி செய்யாவிட்டாலும் சரி, நாங்கள் இஸ்ரேலை அழித்தே தீருவோம். இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம், இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பை அகற்றுவோம் என்று ஒரு மிகப்பெரிய அளவான செய்திகளை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஹிஸ்புல்லா தயாராகிவிட்டார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்நிலையில் லெபனானிலும் சரி, வடக்கு இஸ்ரேலிலும் சரி, ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையில் ஒரு மிகப்பெரிய போர் எந்த நேரத்திலும் வெடிக்கும் ஆபத்து இருப்பதால் அங்கே இருக்கும் மக்கள் அத்தியாவசியமான பொருட்களை பல்பொருள் அங்காடிகளில் வாங்கி குவிக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது இரண்டு நாட்டு ஊடகங்களிலும் வெளியாக இருக்கின்றது. அது லெபனானில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம், வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம், அத்தியாவசிய தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி குவிக்க தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அதைவிட முக்கியமாக வடக்கு இஸ்ரேலுக்குள் இதுவரை இடம்பெயராத லெபனான் எல்லையில் இருந்த குடியேற்றவாசிகள் கூட நேற்றைய தாக்குதலின் பின்னர் அதிக அளவில் வெளியேறி சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் ஹிஸ்புல்லா தாக்குதலை தீவிரப்படுத்தியதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவுக்கு பதிலடி கொடுக்கும் பட்சத்தில் இது ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை பிராந்தியத்தில் ஏற்படுத்தும் என்பதில் அனைவருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் நேற்று ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். பெய்ரூட்டில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் துணைத் தளபதி புவாட் ஷக்கர் மரணத்திற்கு பழிவாங்குவதாக தெரிவித்து கிஸ்புல்லாவினுடைய சகோதரர்கள் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலை நடுங்க வைத்திருக்கின்றது. இஸ்ரேலியர்கள் தற்போது பாதுகாப்பான பாதாள அறைகளில் பதுங்கி இருக்கின்றார்கள். காசாவில் பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்தவர்கள் இன்று உயிருக்கு பயந்து பதுங்கு குழிகளுக்குள் இருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் ஜூத அரசு தண்டனையிலிருந்து எப்போதும் தப்ப முடியாது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஹிஸ்புல்லா சகோதரர்களுக்கு வாழ்த்துக்கள். எதிர்ப்பு முன்னணி அனைத்தையும் இது பற்ற வைத்திருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். எதிர்ப்பு முன்னணி ஏற்கனவே கூறுகிறபடி ஹமாஸ், ஹிஸ்புல்லா, கவுதிகள், ஈராக் எதிர்ப்பு இயக்கங்கள், சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் ஆதரவு இயக்கங்கள் என அனைத்து எதிர்ப்பு இயக்கங்களுக்கும் இது மிகப்பெரிய அளவிலான ஒரு உற்சாகத்தை கொடுத்திருப்பதாக ஹமாஸ் தெரிவித்திருப்பதுடன் ஹமாஸும் தன்னுடைய தாக்குதல்களை காசாவில் தீவிரப்படுத்தும் என்ற ஒரு செய்தி மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அதேபோல ஹிஸ்புல்லாவின் தாக்குதலின் பின்னர் குறிப்பாக ஈரானினுடைய இராணுவ தளபதி ஒருவர் கருத்துக்களை முன்வைக்கும் போது ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள், தங்களுடைய தளபதி மரணத்திற்கு ஈரான் எப்போது தாக்குதலை நடத்தும் என்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஈரானின் தாக்குதல் துல்லியமாகவும் கணக்கிட முடியாததாகவும் இருக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஈரான் எப்போது தாக்கும், எப்படி தாக்கும் என்ற ஒரு வரையறைகளை இவர்கள் வைத்திருந்தார்கள். இத்தனை ட்ரோன்களை அனுப்புவார்கள், இத்தனை ஏவுகணைகளை கொண்டு தாக்குவார்கள், இன்னென்ன நகரங்களை தாக்குவார்கள் என்று பல பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை அந்தந்த பகுதிகளில் எல்லாம் மேற்கொண்டிருந்த சூழலில் தற்பொழுது ஈரான் எந்த விதமான தாக்குதல் குறித்த தகவலையும் வெளியிடாமல் அமைதியாக இருப்பது இவர்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் மொசாட்டும் சிஐஏயும் கூறிய அத்தனை நாட்களிலும் ஈரான் தாக்கவில்லை, அத்தனை முறைகளிலும் தாக்குவதாகவும் தெரியவில்லை. அப்படியானால் ஈரான் புதிய முறையில் அதிரடியாக ஒரு திடீர் தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கின்றன என கருதப்படும் சூழ்நிலையில் ஈரான் தளபதியினுடைய இந்த கருத்து வந்திருக்கின்றது. கணக்கிட முடியாததாக எங்களுடைய தாக்குதல் இருக்கும், ஆனால் தாக்குதல் நிச்சயமாக இருக்கும் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து கவுதிகள் எண்ணெய் டேங்கர் இஸ்ரேலுக்கு சென்ற 1,50,000 ton oil tanker, petrol oil டேங்கரை மூழ்கடித்திருந்தார்கள். அது தொடர்பான செய்திகளை பார்வையிட்டிருந்தோம். இன்று அமெரிக்காவினுடைய பிரதிநிதி குறிப்பாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் லிண்டா தாமஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், கவுதிகளின் தாக்குதலுக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும், கவுதிகளின் தாக்குதலை கண்டித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், இப்படியான தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என அமெரிக்கா கேட்கின்றார்கள். காசாவில் இதையே தாக்குதலையே இதை போல பன்மடங்கு தாக்குதல்களை அங்கு செய்து கொண்டு ஆயிரக்கணக்கான 40,000 மக்களை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக இந்த தீர்மானத்தையும் கொண்டு வர வேண்டும், எந்த ஒரு கண்டனத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என கேட்காத அமெரிக்கா அவ்வாறு இஸ்ரேலின் படுகொலைகள் குறித்து யாராவது தீர்மானம் நிறைவேற்ற முற்பட்டால் கூட தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்தி அதை முறியடிக்கும் அமெரிக்கா கவுதிகள் கப்பலுக்கு நடத்திய தாக்குதலை கண்டிக்க வேண்டும், கவுதிகளை தனிமைப்படுத்த வேண்டும் என பொங்கி இருக்கின்றார்கள். ஆனால் ஐநாவினுடைய தீர்மானங்களை இஸ்ரேல் அமெரிக்காவை மதிக்காத போது இவர்கள் கேட்கக்கூடிய விடயங்கள் உண்மையில் நகைப்புக்கிடமான ஒரு செய்திகளாகத்தான் இருக்கின்றன. அடுத்து காசா மோதல் தொடங்கியதிலிருந்து நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதல் வரை தாங்கள் அனைத்தையும் அவதானித்துக் கொண்டு இருப்பதாகவும் ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் குறித்து முக்கியமான ஒரு தகவலை ஈரானுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் லெபனான் பதற்றங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அயதுல்லா அல் ஹமேனி ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் என்ன விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றது, ஈரானின் உடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கின்றது, எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து ஹமேனி கூறியிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தகவல்களையும் அடுத்த காணொலியில் உங்களுக்கு விரிவாக தர இருக்கின்றோம் என்ற செய்தியோடு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.